காதல் கணவருடன் தாஜ்மஹாலில் காதலர் தினத்தை கொண்டாடிய சீரியல் நடிகை ரித்திகா வைரலாகும் புகைப்படங்கள். விஜய் டிவி சீரியலில் நடித்து பிரபலமான ரித்திகா தமிழ்செல்வி தன்னுடைய கணவருடன் தாஜ்மஹாலில் காதலர் தினத்தை கொண்டாடியிருக்கிறார். விஜய் டிவியில் ஒளிபரப்பான ராஜாராணி சீரியல் மூலம் நடிகையாக சின்னத்திரையில் அறிமுகமானவர் ரித்திகா தமிழ்செல்வி. இதையடுத்து சிவா மனசுல சக்தி, சன் டிவியில் சாக்லேட் போன்ற தொடர்களில் இவர் நடித்துள்ளார். ரித்திகாவுக்கு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது பாக்கியலட்சுமி சீரியல் தான். அந்த சீரியலில் அம்ரிதா என்கிற கேரக்டரில் நடித்த ரித்திகா தன்னுடைய நடிப்பால் ரசிகர்களிடையே பாராட்டுகளையும் பெற்றார். இதையடுத்து குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் போட்டியாளராக களமிறங்கிய ரித்திகா வைல்ட் கார்டு என்ட்ரியாக உள்ளே வந்தார். அந்த நிகழ்ச்சியில் பாலாவுடன் சேர்ந்து இவர் செய்த காமெடி கலாட்டாக்கள் பெரிதும் ரசிகர்களால் ரசிக்கப்பட்டது. நடிகை ரித்திகாவுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு திருமணமானது. இவர் விஜய் டிவியில் பணியாற்றி வரும் வினு என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களது திருமண வரவேற்பில் ஏராளமான சின்னத்திரை பிரபலங்கள் கலந்து கொண்டனர். ரித்திகா திருமணத்துக்கு பின்னரும் சீரியலில் தொடர்ந்து நடித்து வருகிறார். அது மட்டுமின்றி சமூக வலைதளங்களிலும் ஆக்டிவாக இருக்கும் ரித்திகா இன்று காதலர் தினத்தன்று தனது காதல் கணவருடன் எடுத்த புகைப்படங்களை பதிவிட்டுள்ளார். காதல் சின்னமாக கருதப்படும் தாஜ்மஹாலுக்கு தன்னுடைய காதல் கணவர் வினுவுடன் சென்ற ரித்திகா அங்கு தன் கணவருடன் எடுத்த ரொமான்டிக் புகைப்படங்களை பதிவிட்டு தன்னுடைய காதலர் தின வாழ்த்தை தெரிவித்து வருகிறார்.